சிவபெருமான் அபிஷேகத்தை மிகவும் நேசிப்பவர் என்று கூறப்படுகிறார். அதற்குக் காரணம், அவர் அன்னையாதி தத்துவம், பஞ்சபூதம் என்று அழைக்கப்படும் ஐந்து இயற்கை தத்துவங்களின் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் உருவம். அதில் நீர், ஜலம் மிக முக்கியமானது. நீர் பரிசுத்தம், தணிவு, சமநிலை என்பதை குறிக்கிறது. அதனால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது அவரின் இயற்கை ஆற்றலை மீண்டும் எழுப்புவது போன்றது. அபி என்றால் மேல் இருந்து, ஷேகம் என்றால் சிந்துவது என்று பொருள். அதாவது மேல் இருந்து புனித நீரை சிந்தி பரிசுத்தம் பெறுவது. அபிஷேகம் என்பது ஒரு வழிபாடு மட்டும் இல்லை, அது ஆற்றல் சமநிலையை, எனர்ஜி அலைன்மெண்ட் உருவாக்கும் ஒரு ஆன்மீக செயலாகும். சிவன் என்பது அண்டத்தின் நெருப்பு சக்தி, அதாவது அக்னி தத்வ. அவரது உருவமே நெருப்பு. நெற்றியில் அக்னி புண்ணியம், உடலில் சாம்பல், கண்களில் ஜுவாலைகள். நெருப்பு என்றால் சுடும் சக்தி. அந்த சூட்டை சமப்படுத்துவது நீர்தான். அதனால்தான் அவர் அபிஷேகத்தை நேசிப்பவர். நீர் விழும் ஒவ்வொரு துளியும் அவரின் அக்னி தத்துவத்துக்கு தணிவு தரும் அருள் துளி. அபிஷேகம் என்பது வெறும் வழிபாடு இல்லை, அது உள்ளார்ந்த சுத்தம். நம்முள் இருக்கும் கோபம், துக்கம், பாவம் அவற்றை நீரின் வழி கழுவிவிடும் ஒரு சின்னம். நீர் விழும் ஒவ்வொரு துளியும் நம் பாவங்களை கழுவுகிறது. சிவன் மீது விழும் ஒவ்வொரு நொடியும் நம்முள் சிவம் விழிக்கிறது. அதனால்தான் அவர் அபிஷேக பிரியன், குளிர்ச்சியும் கருணையும் கொடுக்கும் தெய்வம். ஓம் நம சிவாய. சரி, இப்பொழுது அறிவியல் ரீதியாக பார்ப்போம். சிவபெருமான் அபிஷேக பிரியன் என்று சொல்லப்படுறதுக்கு காரணம் வடிவத்துக்கும் பொருள்களுக்குமான ஆற்றல் எதிர்வினை. இது ஒரு சாதாரண வழிபாடு இல்ல, ஒரு அண்ட ஆற்றல் சிகிச்சை. சிவலிங்கம் ஒரு ஜியோமெட்ரிக் ஷேப். இந்த வடிவம் ஒரு எனர்ஜி வார்டெக்ஸ் உருவாக்கும். பிசிக்ஸ்ல சொல்வாங்க, ellipsoid plus cylindrical base is equal to perfect energy receiver and diffuser. இது என்ன பண்ணும்? எதிர்மறை எண்ணங்கள், மன அழுத்தம், மனக்கொந்தளிப்பு இதை ஸ்லோவா நியூட்ரலைஸ் பண்ணும். மின்காந்தவியல் ஆய்வில் இந்த மாதிரி ஸ்மூத் கர்வேச்சர் ஷேப்ஸ் ஸ்டாட்டிக் சார்ஜை புல் பண்ணி சுற்றியுள்ள காற்றில் negative ions கிரியேட் பண்ணும். இந்த negative ions என்ன பண்ணும் தெரியுமா? கடற்கரை, அருவி, காடு போறப்போ நமக்கு கிடைக்கிற நிம்மதியை தரும். அதனால்தான் சிவலிங்கம் முன் நிற்கும் போது நம் உடல், மூளை ஆட்டோமேட்டிக்கலி ரிலாக்ஸ் ஆகுது. சிவபெருமானுக்கு செலுத்துற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு சயின்டிபிக் எஃபெக்ட் இருக்கிறது. சிவலிங்கத்திலே தண்ணீர் ஊற்றும் போது அந்த தண்ணீரில் நேச்சுரலி அயனைசேஷன் நடக்குது. அது லிங்கத்தின் ஆற்றல் புலனை கிளீன் பண்ணுது. அதனாலதான் நம் மனம் ஃப்ரெஷ் ஆகிறது.
பால் அபிஷேகம். பால்ல இருக்கிற லாக்டோஸ் கிறிஸ்டல்ஸ் மின்காந்த அலைகளை சீராக்கும். அதனால்தான் கோபம், ஆன்சைட்டி, ஹீட் ரிலேட்டட் ஸ்ட்ரெஸ் குறைக்க பால் அபிஷேகம் செய்கிறோம். தேன் ஒரு ஹை ஃப்ரீக்வன்சி நேச்சுரல் சப்ஸ்டன்ஸ். தேன் விழும் இடத்துல பாக்டீரியா லெவல் குறைகிறது. ஆன்மீகத்துல இது சுத்தி, பியூரிட்டி. எலுமிச்சை சாறு acidic liquid static negative energy cut பண்ணும். இதை சயின்ஸ் சொல்லுவது அயான் டிஸ்பிளேஸ்மெண்ட். வில்வ இலையில் இருக்கிற வாலட்டில் ஆயில்ஸ் மூளையில் ஆல்பா வேவ்ஸ் இன்க்ரீஸ் பண்ணும். மனம் ரிலாக்ஸ் ஆகும். இது சைக்கோலாஜிக்கல்லி ப்ரூவன். சிவபெருமானே மனக்கருத்தை கட்டுப்படுத்தும் தத்துவம். அதனால்தான் இந்த பொருள்களால் அபிஷேகம் செய்ய சொல்லியிருக்காங்க. கோவிலில் அபிஷேகம் நடக்கும் ஒலி, தண்ணீர் ஓடும் சத்தம், ஓம் நாதம், மணி ஒலி, இது எல்லாம் மூளையில் உள்ள ஸ்ட்ரெஸ் சென்டர் காம் பண்ணும். மேலும் இதயத் துடிப்பு சீராகும். ஹார்மோன் சமநிலை ஆகும். மன அழுத்த ஹார்மோன்கள் கோர்டிசோல் குறைகிறது. நேர்மறையான மனநிலையின் ஹார்மோன்கள் அதிகரிக்கும். அதனால்தான் அபிஷேகம் பார்த்தால் மனம் செட்டில் ஆகிறது. சிவன் துறவு. அவரது வடிவம் கண்கள் மூடப்பட்ட தியானம். உலக விழிப்புணர்விலிருந்து பிரிக்கப்பட்ட உயர்ந்த உணர்வு நிலை. இந்த நிலையை அடையாளம் காட்டதான் அபிஷேகம். அபிஷேகம் தணிவு, சாந்தி, உள்ளார்ந்த அமைதி. சன்ஸ்கிருத் இல் அபிஷேகம் சிவம் ஷிதாயதி அப்படின்னு ஒரு வரி இருக்கு. அதுக்கு அர்த்தம் அபிஷேகம் சிவனின் குளிர்ச்சியான ஆற்றலை உலகுக்கு பகிரும். சிவன் அபிஷேக பிரியன் என்பது ஒரு நம்பிக்கை மட்டும் இல்ல. அது மனித மனதை சுத்தப்படுத்தும் அறிவியல் மற்றும் அண்ட ஆற்றல் சிகிச்சை. அதனால்தான் கோவில்களில் 1000 ஆண்டுகளாக அபிஷேகம் தொடருது. ஏன்னா அதுல தெய்வீகமும் இருக்கு, அறிவியலும் இருக்கு, ஹீலிங்கும் இருக்கு. சிவலிங்கம் பிரபஞ்சத்தின் மையம். நீர் உயிரின் ஓட்டம். நீர் விழும் ஒவ்வொரு துளியும் ஆத்மா பரமாத்மா இணைவைக் குறிக்கிறது. அது ஒரு சைலண்ட் கம்யூனிகேஷன். நம்முள் உள்ள சிவம் வெளியில் உள்ள சிவத்துடன் இணையுது. வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய divine with science videos miss ஆகாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.